என்ன ப்ரோ, உங்க ஆள் ரொம்ப நாள் கழிச்சு ஊர்லேருந்து வந்திருக்காரு போல.
போய் அவன் தான் ஃபோனும் பண்ண காணாம், கடை பக்கம் வர காணாம், எங்கேயா இருக்கான்?
வரும்போது தான் பார்த்தேன், ஏரியாவில் உட்காந்துருந்தாப்புல ஜம்முன்னு.
அப்படியா? சரியா சரியா, நான் பார்க்க போறேன், நீ வரியா?
இல்லை ப்ரோ, நான் வெளியே கிளம்புறேன், நீங்கள் போய் பார்க்குறதா பாருங்க, நான் கொஞ்சம் லேட்டாக வரேன், சரிங்களா?
சரி, அப்ப நான் கிளம்புறேன். ஏய் குபேசு,
ப்ரோ வாங்க ப்ரோ. பாருங்க ப்ரோ,
ஏய் குபேஷ், எப்படா ஊருக்கு ஊர்ல இருந்து வந்த? ஃபோனும் பண்ண காணாம், கடை பக்கம் வர காணாம்.
ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு ப்ரோ. நைட்டு வந்தேன், அதான் கால் பண்ண முடியல.
அப்படியா? சரிடா, நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் ப்ரோ.
சரி, வாட்ஸ்அப்ல யூடியூப் லிங்க் நான் அனுப்பியிருக்கேன், யாரோ சேனல்
அதான் ப்ரோ ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
என்னடா திடீர்னு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்க?
ப்ரோ, நம்ம ஊர் பகுதியில் நடந்த ஒரு வரலாற்று நிகழ்வை பற்றி தேடணும் ப்ரோ. ஏகப்பட்ட தகவல் கிடைச்சது. நம்ம ஊர் பகுதியில் இப்படியெல்லாம் ஒரு வரலாற்று நிகழ்வு நடந்ததா அப்படின்றது வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் யாருக்குமே தெரியறதில்ல. நம்ம ஊர் எவ்வளோ வ வரலாற்று முக்கியத்துவமான ஊர் அப்படின்றத வந்து நமக்கு கிடைச்ச தகவல்கள்லாம் சேகரித்து மொத்தமாக வீடியோவாக போடலாம்னு சொல்லிட்டு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன் ப்ரோ.
சரிடா, அப்படி வீடியோ எடுத்து போறதுனால உனக்கு என்னடா பையனு?
என்ன ப்ரோ எல்லாரும் இப்படி பின்வாங்கினா யார் தான் ப்ரோ இதை பண்ணுறது? நம்மளோட வரலாற்று சரித்திரங்களை நம்ம தான் ப்ரோ தோண்டி எடுக்கணும்.
அப்போ ஒரு முடிவோட தான் இருக்க.
ஆமாம் ப்ரோ.
அது சரி, சேனலுக்கு பேர் என்ன? vegarmedia. வேகர்னா என்ன அர்த்தம்? கேள்விப்படாத பேரா இருக்கு.
ப்ரோ, பிற்காலகட்ட மன்னராட்சியில் ராஜ ரகசியங்களை மன்னர்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறவங்கள வந்து தூதுவர்னு சொல்லுவாங்க. இந்த தூதுவர்களை தான் சங்க காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா வேகர்னு சொன்னாங்க.
அப்போ வேகர்னா தூதுவன்னு அர்த்தம். சரியா, அப்ப என்னையும் வேகல சேர்த்துக்கையா.
ஆமா ப்ரோ, வேகர் இவன் மக்கள் தூதுவன்.